சொல்லுங்க ma'am, உங்க name?
Ma'am, good evening ma'am. Nandini ma'am.
Nandini ma'am, welcome.
Thank you ma'am. Ma'am, last time நான் பேசியிருந்தேன் எங்க ஹஸ்பண்டை பத்தி.
Yes. Yeah.
அவருக்கு நல்லா இருக்கு மேம் இப்போ. அதே மாதிரி இப்ப நான் வந்து ஒரு ஒன் வீக்கா எடுத்துட்டு இருக்கேன் மேம் எனக்கு மெடிசின்ஸ். நான் கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. அதாவது ஒரு காமெடி ஒண்ணு போட்டிருந்தீங்கல்ல மேம், கண்ணு அமைஞ்சு போச்சு, காது தீஞ்சு போச்சு, ஒரே மாத்திரையில சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் எனக்கு இது கிடைச்சது வந்து ரொம்ப எல்லா ப்ராப்ளமும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா போயின்னு இருக்கு மேம். எனக்கு மெயினா என்னன்னா ஸ்ட்ரெஸ், கொஞ்ச நாளா ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சு, நர்வஸ் ப்ராப்ளம் இருந்தது, நல்லா கியூர் ஆயிருக்கு மேம். இதனால எனக்கு என்ன இருந்துச்சுன்னா hair fall, heavy hair fall. இதுல போட்டோஸ் அட்டாச் பண்ற மாதிரி இருந்ததுன்னா நான் கண்டிப்பா அதை அனுப்புவேன். அவ்வளோ பேட்ச் பேட்சா வந்தது. உண்மையா சொல்றேன் மேம், அது எடுத்ததுக்கு அப்புறம் இந்த மெடிசன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஹேர் ஃபால் சுத்தமா போயிடுச்சு மேம். அதுக்கப்புறம் எனக்கு நான் இப்ப என்ன பேசுறேன் அப்படின்றது எனக்கு ஞாபகம் வராது. கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் யோசிச்சா கூட எனக்கு வராது. இப்ப எனக்கு அந்த ஞாபக சக்தி வருது அப்படின்றது இப்ப நல்லாவே எனக்கு உணர முடியுது. அதுக்கப்புறம் நான் எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பா இல்லாத மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்ப பார்த்தாலும் டயர்டா இருக்கிற மாதிரி, வேலை செஞ்சுட்டேன்னா சீக்கிரம் படுத்துருவேன், என்னால எதுவுமே செய்ய முடியாது. எங்க ஹஸ்பண்ட் தான் அப்போ ஹெல்ப் பண்ணுவாரு. இப்போ எனக்கு அது இல்ல, கொஞ்சம் எனக்கு சுறுசுறுப்பா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் மேம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் வந்து இஎன்டி ப்ராப்ளம். அதுல வந்து எனக்கு கொலஸ்ட்ரோமா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்துட்டு எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு காது மட்டும் நான் ஆப்ரேஷன் பண்ணேன். அகைன் எனக்கு இப்ப இந்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு மறுபடியும் அந்த இஎன்டி ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சுது. ரெண்டு காதுலயுமே வந்துருச்சு எனக்கு அந்த கொலஸ்ட்ரோமா. அப்போ டாக்டர் கிட்ட போனப்ப இது ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப எனக்கு அது வந்து இடையில வந்து ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு நசியம் பண்ணி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணேன். ஆனாலும் எனக்கு அந்த சளி தொந்தரவு, காது கேட்காம இருக்கிறது, மூக்கு அடைச்சிக்கிட்டு பிரீத்திங் வராம ரொம்ப ஏதாவது என்னால தலை குளிச்சேன்னா கூட ரொம்ப கஷ்டப்படுவேன். ஆனா இந்த Elixermix சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உண்மையா சொல்றேன் மேம், இந்த ப்ராப்ளம் எதுவுமே எனக்கு இல்ல. ஆப்ரேஷன் பண்ணல, நான் மருந்து எடுக்கல, எதுவுமே எடுக்கல. ஃபுட் சப்ளிமெண்ட்ரின்னு இந்த Elixermix எடுத்ததுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா ஃபீல் பண்றேன் நான். ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு வந்து ஹெட்டேக்கு, அதுக்கப்புறமா டிஸ்க் ப்ராப்ளம், என்னால கீழே குனிஞ்சிட்டு எந்திரிக்க முடியாது, எதுவுமே எடுக்க முடியாது. இப்ப எனக்கு என்னால என்னால எது எல்லாமே செய்ய முடியுது. மிராக்கலா தான் எனக்கு என்னமோ தோணுது. அதுக்கப்புறம் எனக்கு பீரியட்ஸ் டைம் வந்துச்சுன்னா ஹெவியா எனக்கு வந்து பைல்ஸ் பெயின் இருக்கும் மேம். இப்போ எனக்கு இருந்துச்சு. நான் இந்த medicine சாப்பிட்ட பிறகு மேம் கேக்குதுங்களா?
Hello, go ahead. ஆ கேக்குதுமா, பேசுங்க.
இப்ப அந்த பைல்ஸ் ப்ராப்ளம் எனக்கு அந்த பெயின் இல்ல மேம். உண்மையாவே அது எல்லாமே போயிடுச்சு. எனக்கு அந்த பெயின் எல்லாமே இருந்தது. இப்ப என்னன்னா, இப்ப ரெண்டு நாளா இந்த மெடிசன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கையில வந்து ஒரு இச்சிங் மாதிரி வருது மேம், கால்லயும் இச்சிங் வருது. அது என்ன ரீசன்னு தெரிஞ்சுக்கணும். எனக்கு சுகர் இருக்கு மேம், எனக்கு இதனால அது இச்சிங் வருமா?
மேம்.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. எவ்வளவு நாளாமா எடுத்துட்டு இருக்கீங்க?
மேம் ஒன் வீக் எடுத்துட்டு இருக்கேன் மேம்.
ஓகே, ஒன் வீக் எடுக்கும்போது இவ்வளவு ரிசல்ட். பா, ஃபேண்டாஸ்டிக் மேம், ஃபேண்டாஸ்டிக்.
நிஜமாவே மேம், உண்மையாவே
ஆக்சுவலி வந்து கழிவுகளை வந்து வெளியில எடுக்கும் பொழுது நிறைய விஷயங்களை வந்து வெளிப்புறத்துல காட்டும், அது உணரலாம்.
நிஜமாவே.
அது சில பேருக்கு வந்து அது வெளியில வரும், அது சில பேர் கொப்பளமாக கூட வ- வடிஞ்சு அந்த என்ன டாக்ஸின்ஸை வெளியில எடுக்கிறது தான், சரிங்களா?
Okay ma'am.
சோ அதனால கூட வந்து அது வெறும் நீங்க பயப்படவே வேண்டாம்.
ஓகே.
ஆஹ் ஏன்னா இவ்வளோ ரிசல்ட் வந்து வித்தின் வீக்கே கொடுத்துருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் ஆச்சரியமா தான் இருக்கும். கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையில இருந்து ஆஹ் நல்ல ஒரு ஷார்ப் மைண்ட்.
நிஜமா மேம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உண்மையிலே சொல்றேன்.
ம் ம் இன்னைக்கு நிறைய பேருக்கு பிர- பிரச்சனையே வந்து அதுதான்.
ஆமா மேம், கான்ஸ்டிபேஷன் வந்து
நைன்டி பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு பாத்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைகள் தான். ஏன்னா உணவு முறைகளும் லைஃப் ஸ்டைல்ஸும் அப்படி இருக்கிறதுனால. சோ அப்படி இருக்கும்போது Elixermix உண்மையிலே ஃபென்டாஸ்டிக் ரிசல்ட் வந்து பௌத்திரத்துக்கும் கொடுக்கும், மூலத்துக்கும் கொடுக்கும், கான்ஸ்டிபேஷன்ஸுக்கும் கொடுக்கும். ஆஹ் அதே மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆஹ் அது வெரிகோஸ் வெயினாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்து நல்ல மெமரி பவர் கொடுக்கும்.
ஆமா.
அந்த ரிசல்ட்டை தான் நீங்களும் கொடுத்துருக்கீங்க.